வணக்கங்க. இது மகிழ் மீடியாவின் சீரியல் பேசுவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சீரியல் வந்து கார்த்திகை தீபம். ஏற்கனவே நம்ம கார்த்திகை தீபத்தை பத்தி ஒரு விமர்சனத்தை நம்ம பார்த்ததுதான். ஆனாலும் கூட இந்த தடவை ஏன் பார்க்கிறோம் அப்படின்னா, நிறைய கமெண்ட்ஸ் நீங்க போட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றி. உங்களுக்கு மனசுல தோணுன உண்மையான நல்ல கமெண்ட்டுகளை வெளிப்படையா நீங்க தெரிவிச்சிருந்தீங்க. அது ரொம்ப ரொம்ப நன்றி. அதுல வந்து நீங்க அதிகபட்சமா தெரிவிச்ச கமெண்ட், அதிகமான உங்களோட விமர்சனம் வந்து கார்த்திக் ராஜ் தீபா ஜோடி தான் ரொம்ப சிறந்த ஜோடி, அவங்க இல்லாதனால அந்த சீரியல் வந்து கொஞ்சம் பிடிக்காம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை நீங்க எடுத்து வச்சிருந்தீங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் வியூவர்ஸ் எல்லாருமே அதைத்தான் நீங்க சொல்லியிருந்தீங்க. அதனால மறுபடியும் இதை வந்து ரிவ்யூ பண்றதுக்காக தான் நான் இப்போ உங்ககிட்ட வந்திருக்கேன். இப்போ இந்த கார்த்திகை தீபம் சீரியல் வந்து எப்படி போகுது அப்படின்னாக்கா, இப்போ இது வரைக்கும் வந்து கும்பாபிஷேகம் ஒரு நிகழ்ச்சியை வச்சு இந்த காட்சிகள்லாம் நகர்ந்துட்டு இருக்கு. இது போக வந்து கார்த்திக் ராஜனுடைய அம்மா வந்து இறந்துடுறாங்க. அது வந்து வடிவுக்கரசிக்கு கார்த்திக் ராஜுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இப்போ இந்த நிகழ்வுகள் போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, கொஞ்சம் அந்த கும்பாபிஷேகம் இந்த அடுத்தடுத்த காட்சிகள் வரும்போது கொஞ்சம் சூடு பிடிச்சி அப்படியே போய்கிட்டு இருந்த இந்த சீரியல்ல பெண்களாலும் ரசிகர்களாலும் பரவலா பேசப்படுறதுன்னா, இந்த சீரியலுடைய தொடர் வந்து முற்று பெற்று விடுமோ, அதாவது கார்த்திகை தீபம் சீரியல் வந்து முடிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாம் பரவலா பேசுறாங்க. ஒரு யூகம் தான். ஒருவேளை இது வந்து முடிந்து விடலாம், இல்லைன்னா வந்து வேறு கதைக்களம் மாறி இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா போகலாம் அப்படிங்கறதான் இது வரைக்கும் கார்த்திகை தீபத்தினுடைய உண்மையான விமர்சனம். இது போக நீங்க இதுல நீங்க என்ன கமெண்ட் தெரிவிக்கணுமோ உங்களுடைய வெளிப்படையான கமெண்ட்டுகளை எங்களுக்கு வந்து நீங்க கண்டிப்பா போடுங்க. மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகிழ்ச்சியா இருங்க. நன்றி, வணக்கங்க.